டோக்கியோ வீட்டினுடைய முழு காணொலியை போடுங்க, ரொம்ப ஷார்ட்டாக போடுங்க, நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ முழுமையான ஒரு காணொலியாக பார்க்க போகிறோம். ஸோ நம்ம வீடு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு கார்னர் பிளாட்டு தாங்க. ஸோ இதுதான் வந்து நம்மளோட வீடு. ஸோ நம்ம உள்ளே போனோம் அப்படின்னா நம்ம வீட்டினுடைய பவுண்ட்ரி இந்த மாதிரி ஒரு பவுண்ட்ரிங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு கார் வந்து தாராளமாக நிறுத்த முடியுது. நான் செக் பண்ணி பார்த்துட்டேன். நம்மளுக்கு வந்து தண்ணி வந்து பார்த்திங்கன்னா இதுலேருந்து உங்களுக்கு வாட்டர் மீட்டர் இருக்கும். இதுலேருந்து நம்மளுக்கு தண்ணி எவ்வளோ அப்படின்றது அளவீடு எல்லாம் பார்த்துக்க முடியும். இது வந்து டோக்கியோ இருக்காங்க இல்லைங்களா, டோக்கியோ வந்து வீட்டுக்கு வந்து ரெண்டு செடி வளர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ரெகுலேஷன் வச்சுருக்காங்க. ஒரு வருஷத்துக்கு இது வந்து வெட்டக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. வந்து செக் பண்ணுவாங்களாமா. ஸோ இந்த இடத்துல பார்த்திங்கன்னா நம்மளுக்கு தண்ணிங்க, தண்ணி தண்ணி வேணும்னா நம்ம வந்து இங்கேருந்து கார் கழுவுறதுக்கு கொள்றதுக்கு இங்கே எதனா கழுவணும் அப்படின்னா நம்ம பயன்படுத்திக்கலாம். நம்மளுக்கு வந்து போஸ்ட் பாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இந்த இடத்துல இருக்குது. இதுலேயுமே வந்து உங்களுக்கு இன்டர்காம் மாதிரி நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. இது பெரிய போஸ்ட் பாக்ஸு, சின்னது, ரெண்டுத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. இது நம்ம உள்ளே வந்தோம் அப்படின்னா இப்போ நம்ம காரை இங்கே நிறுத்திட்டு இப்படி நடப்போம் இல்லைங்களா, இந்த இடத்துல நடக்கும்போது வழுக்காமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக இந்த ஒரு கிரிப்னஸ் மாதிரி இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஃபினிஷிங் இருக்காது, அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பார்க்குறதுக்கு. அப்படியே நம்ம உள்ளே போனோம் அப்படின்னா இங்கே கார் பார்க்கிங் நிறுத்தணும் அப்படின்றதுக்காக நான் இந்த ஸ்டாப்பர் வந்து கொடுத்துருக்கேன். இல்லைன்னா போயிட்டு வாலில் மோதிடுவோம் இல்லைங்களா, ஸோ தெரியாமல் பண்ணுறக்கூடாது அப்படின்றதுக்காக இதை போட்டிருக்கேன். ஏசி வந்து பார்த்திங்கன்னா கீழ் ரூமுக்கு மேல் ரூமுக்கு ஏசி வந்து பார்த்திங்கன்னா இங்கேருந்து வந்து போகுதுங்க. இந்த இடத்துல பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு எலக்ட்ரிக் கார் வாங்கினீங்க அப்படின்னா இதெல்லாம் வந்து பயனுள்ளதான ஒரு பொருளாக இருக்கும். இங்கே ஒரு ஜன்னல் இருக்குது. அப்படியே இந்த ஒரு மரம் தான் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது மரம். ஸோ நம்ம உள்ளே போனோம் அப்படின்னா இந்த ஒரு டோரு, இந்த ஒரு டோர் வந்து பார்த்திங்கன்னா லிக்ஸிலோட பிராண்ட் இது. இப்போ இது வந்து நான் டென் இயர்ஸ் வாரண்டிக்கு வந்து எக்ஸ்டென்ஷன் பண்ணியிருக்கேன். முன்னாடி ஒரு வருஷம் தான் கொடுத்துருந்தாங்க. ஸோ அடுத்தது நம்ம அப்படியே உள்ளே போனோம்னா மேலே கொஞ்சம் வுட் ஃபினிஷில் ஒரு டிஃப்ரெண்ட்டான வால்பேப்பர் தான் கொடுத்துருக்காங்க, வுட்டெல்லாம் கிடையாது. வாங்க அப்படியே நம்ம உள்ளே போகலாம். உள்ளே போனீங்கன்னா இங்கே ஒரு விண்டோ, வெளிச்சம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா வீட்டுக்குள்ளே இருக்குது. இங்கே நம்மளுக்கு வந்து கபோர்ட்லாம் நம்மளுக்கு இந்த இடத்துல கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா. வீட்டுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆட்டோ லைட்ஸ்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது, சின்ன சின்ன விஷயமா இருந்தாலும். ஸோ நம்ம உள்ளே நுழைஞ்சோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம உள்ளே பார்த்த உடனே இந்த இடத்துல நம்மளுக்கு ஒரு கபோர்டு வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஒரு கபோர்டு இல்லாமல் நம்ம உள்ளே போனோம் அப்படின்னா இந்த இடத்துல ஒரு சின்ன ரூம் இருக்குங்க. மொத்தமாக வந்து இது ஃபோர் எல்டிகே. இந்த இடத்துல நம்மளுக்கு ஒரு கபோர்டு இருக்குது, ஷெல்ஃப் இருக்குது. ஏசி வந்து இங்கே மாட்டியிருக்கேன். இப்போ இங்கே வந்து பார்த்திங்கன்னா வியூ வந்து நல்லாயிருக்கும், ரோட்டில் யார் போகிறாங்க கொள்கிறாங்கன்னு. அப்படியே இந்த இடத்துல நம்ம ஷட்டர் போட்டிருக்காங்க. இதெல்லாம் வந்து திருடங்க வந்து உள்ளே டேம்பர் பண்ணி வந்துடக்கூடாதுன்றதுக்காக ஷட்டரு. அது மட்டும் கிடையாதுங்க, இந்த கிளாஸ் இருக்குது இல்லைங்களா, வெளிப்புறம் இருக்கிற கிளாஸை நீங்கள் உடச்சிங்கன்னா அவ்வளோ சீக்கிரத்தில் உடையாது. வெளியில் வந்து லேமினேட்டட் கிளாஸ் போட்டிருக்காங்க. திருடனை பொறுத்த வரைக்கும் சட்டுன்னு உடச்சிட்டு சட்டுன்னு உள்ளே வரணும்னு நினைப்பான் இல்லைங்களா. அப்போ வந்து இதை உடச்சிட்டு இதை டேம்பர் பண்ணுறதுக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டைம் எடுக்கும். அதுக்குள்ளே அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க கொஞ்சம் அலர்ட் ஆகிடுவாங்க. அதுக்காகவே டெவலப் பண்ணப்பட்ட விண்டோ. விண்டோ ஏதோ சும்மா வைக்கிறோம் அப்படின்றதுக்காக விண்டோ கிடையாது. ஓகேங்களா. ஸோ நம்ம வீட்டுக்குள்ளே அஸ் யூஷுவல் என் காணொலி பார்த்துருந்தீங்கன்னா நிறைய தெரிஞ்சிருப்பீங்க. வீட்டுக்குள்ளே நம்மளுக்கு காற்றினோட சுழற்சி இருக்கணும் அப்படின்றதுக்காக இது கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல நம்மளுக்கு ஒரு ஷெல்ஃப் இருக்குதுங்க. இது கீழே வந்து மெயின்டெனன்ஸ் பண்ணுறதுக்காக மேன் ஹோல் வந்து இந்த இடத்துல இருக்குது. ஓகே, வாங்க நம்ம அடுத்த ரூமுக்கு வந்து போகலாம். இந்த இடத்துல நம்மளுக்கு வந்து ஸ்மோக் டிடெக்டர் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ உள்ளே நுழைஞ்சோம், ஃபஸ்ட்டு வீடு ரூம் வந்து அதை பார்த்தோம். அதுக்கு அடுத்தது ஸோ இந்த பக்கம் நம்மளுக்கு வந்து ரெஸ்ட் ரூம் இருக்குது. ரெஸ்ட் ரூம் வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் கொஞ்சம் ஆட்டோமேட்டிக், நீங்கள் ஃப்ளஷ் பண்ணலன்னா கூட ஆட்டோமேட்டிக்காக அதுவே ஃப்ளஷ் ஆகிடும். ஏன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா டிடெக்ட் பண்ணிவிடும் நீங்கள் இருக்கீங்களா இல்லையா, அது யூஸ் பண்ணிவிட்டு எழுந்தவுடனே ஆட்டோமேட்டிக்காக ஃப்ளஷ் பண்ணுற மாதிரி. அங்கேயுமே வந்து சின்ன விண்டோ கொடுத்துருக்காங்க. அங்கே அந்த எக்ஸாஸ்ட் வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா, ரொம்ப பெருசாக இல்லை அப்படின்னாலும். அதுக்கு அடுத்தது இந்த ஒரு ரூமு. இந்த ரூமில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு ரூமு நான் இப்போ யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறேங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இது வந்து அஞ்சு ஜோ அப்படின்வாங்க. ரொம்ப சின்ன ரூம் தான். பட் ஆனால் நான் படுத்து யூஸ் பண்ணும்போது வந்து தெரியுது இட்ஸ் ரெண்டு பேர் படுக்கிறதுக்கு தாராளமாக இது போதும் அப்படின்ற மாதிரி தான். இங்கே ஒரு விண்டோ இருக்குது, இந்த பக்கம் ஒரு விண்டோ இருக்குது. இதுக்குமே வந்து இந்த இடத்துல ஒரு ஷெல்ஃப் வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. படிக்கட்டு கீழே ஸ்பேஸ் யூட்டிலைசேஷன் எந்த அளவுக்கு பண்ணியிருக்காங்கன்னு பாருங்கள். இதுக்குமே இந்த இடத்துல வந்து இறங்குறதுக்கான மேன்ஹோல் வந்து நம்மளுக்கு இருக்குது. ஒரு சில விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இங்கே இருக்குது இல்லைங்களா இந்த விண்டோ, இதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரப்பர் பூட் மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஏன்னா உங்களுக்கு சில் காற்று வெளியிலேருந்து உள்ளே வரும், வெளி உள்ளே இருக்கிற காற்று வெளியில் போகாமல் எஸ்கேப் ஆகாமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக நல்ல ஒரு சீலண்ட் மாதிரி வந்து ஆக்ட் ஆகும் இந்த டோரை நம்ம க்ளோஸ் பண்ணோம்னா. ஸோ அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப யூனிக்காக இருக்கிறத பார்க்க முடியும். ஸோ நம்ம கீழே வந்து இந்த ஒரு ரூம் பார்த்தோம், இந்த ரெஸ்ட் ரூமு இன்னொரு ஒரு ரூம் பார்த்தோம். அப்படியே நம்ம மேலே போகலாம். ஸோ நம்ம மேலே போனோம் அப்படின்னா இது கொஞ்சம் ஸ்டீப்பான படிக்கட்டு தாங்க, வயசானவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஸோ மேலே வந்த உடனே இந்த இடத்துல நம்மளுக்கு ஒரு ரெஸ்ட் ரூம் இருக்குது, ஸ்லைடிங் டோர் போட்டு. கீழே நம்ம என்ன பார்த்தோமோ அதே மாதிரி தான், வேறு ஒன்றும் புதுசாக கிடையாது. அதுக்கடுத்தது இங்கேருந்து படிக்கட்டு ஏறி வந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு இப்போ இந்த ஒரு ரூம் இருக்குது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு லாண்ட்ரி வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கான இடம். இந்த இடத்துல நம்ம ஆஸ் யூஷுவல் கை கழுவுறதுக்கு, கொள்றதுக்கு, பல்லு விளக்குறதுக்கு இந்த இடத்துல உங்களுக்கு கபோர்டு மாதிரி நிறைய வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்தது இது வந்து நம்ம பாத்ரூம், குளியலறை. ஸோ இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ஐநாக்ஸ் இது கொடுத்துருக்காங்க. நிறைய விஷயங்கள் அதில் புதுசாக இருந்தது, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. ஓகே, அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நம்ம கீழே மேலே வந்த உடனே ஃபஸ்ட் ஃப்ளோரில் அது பார்த்தோம், ரெஸ்ட் ரூம் பார்த்தோம். இப்போ தான் வந்து நம்ம லிவிங்க்கு வந்து போகிறோம். லிவிங்க்கு இந்த இடத்துல பார்த்திங்கன்னா உங்களுக்கு இன்டர்காம் இருக்குது. ஸோ வீட்டுக்கு தேவையான எல்லா எலக்ட்ரிசி இது க கரண்ட்டு இது சாரி கேஸ் இருக்குது இல்லைங்களா, எவ்வளோ டெம்பரேச்சர் வைக்கணும் கொள்ளணும் அப்படின்றது இங்கேயே வந்து பண்ணிக்கலாம். அதுக்கெல்லாம் இங்கே கொடுத்துருக்காங்க. அப்படியே நம்ம உள்ளே நுழைஞ்சோம் அப்படின்னா இந்த இடத்துல நம்மளுக்கு கிச்சன் இருக்குங்க. கிச்சனில் வந்து பார்த்திங்கன்னா மேலே உங்களுக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு வால்பேப்பர் கொடுத்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்காங்க. ஸோ நல்லா வந்து ஓரளவுக்கு ஸ்பேஸ் இருக்குது. இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஏன்னா பொருள் வைக்கிறதுக்கு இடம் இல்லை, அதனால் இந்த இடத்துல ஒரு தனி ஒரு கபோர்டு மாதிரி வந்து பண்ணிகிட்ருக்கோம், அது வச்சுருவாங்க. இங்கேயுமே வந்து பார்த்திங்கன்னா ஏர் ரெஃப்ரெஷ்னராக இருக்கட்டும், இங்கேயுமே உங்களுக்கு கிச்சனுக்கு வென்டிலேஷன் வேணுன்றது விண்டோ வச்சுருக்கிறதா இருக்கட்டும். இது வந்து க்ளீன் அப் அப்படின்ற ஒரு பிராண்ட் வந்து நம்மளுக்கு போட்டு கொடுத்துருக்காங்க.
ஸோ கேஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஒரு கேஸ் தாங்க. ஸோ இது வந்து ஃபுல்லாக க்ளீன் அப் அப்படின்ற ஒரு பிராண்டு. இதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. இதை பற்றி நம்ம செப்பரேட்டாக ஒரு காணொலியாக பார்க்கலாம். ஸோ நம்மளுக்கு கபோர்டு இங்கேயுமே வந்து பார்த்திங்கன்னா கீழே கூட வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக நல்லா யூட்டிலைஸ் பண்ணுற மாதிரி நம்மளுக்கு கொடுத்துருக்குறாங்க. இதில் டிஷ்வாஷரும் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே பார்த்திங்கன்னா தெரியும் டிஷ்வாஷர் இருக்குது. அதுக்கு அடுத்தது இங்கேயுமே ஒரு பெரிய கபோர்டு இருக்குது. நம்மளுக்கு சிங்க்கு வந்து இந்த மாதிரி ஒரு மாடல் கொடுத்துருக்குறாங்க. இது க்ளீனப்புன்ற ஒரு பிராண்டு, நல்ல ஒரு குவாலிட்டியான ஒரு பிராண்ட் நம்மளுக்கு இங்கே போட்டு கொடுத்துருக்குறாங்க பில்டருங்க. சரி வாங்க, அடுத்தது நம்ம இங்கே வந்தோம்னா இது லிவிங்க. இது மொத்தமாக வந்து நீஜு ஜோன்னுவாங்க, இருபது ஜோ. கீழே நம்ம பார்த்த ரூம் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு ஜோ அப்படின்வாங்க. ஸோ இங்கே நம்ம பார்க்குறது வந்து இருபது ஜோ. நல்ல ஒரு பெரிய ஹால் தான் வந்து நம்மளுக்கு இருக்குது லிவிங்க்கு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஒரு நம்மளுக்கு விண்டோ கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீடு வந்து இங்கேருந்து இப்படி சுருங்கும். இப்படி இந்த விட்டு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே நம்மளுக்கு சுருங்கும். வெளிப்பக்கத்துலேருந்து நீங்கள் பார்க்கும்போது தெரியும். அந்த இடத்த வந்து சும்மா அப்படியே செவுரே வைக்காமல் ஒரு கபோர்டு மாதிரி போட்டு நம்மளுக்கு யூட்டிலைஸ் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. வீட்டில் வேலை போயிட்டுருக்குது, அதனால் பொருட்கள் அங்கங்கே அப்படியே அப்படியே இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா இருபது தத்தாமி கெப்பாசிட்டி கொண்ட ஒரு ஏர் கண்டிஷனர் வந்து போட்டிருக்கேன். இங்கே வந்து நம்மளுக்கு ஐ ரூஃப், இந்த ஐ ரூஃபில் இருக்கிற பார்க்குறதுக்கு உங்களுக்கு நல்லா அழகாக இருக்கும். உங்களுக்கு வெளிச்சம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சூரிய ஒளி வந்து இப்படி இருந்து இப்படி போகுதுங்க. சூரியன் வந்து இப்படி போகுது கிராஸாக. அப்படி போகும்போது உங்களுக்கு வெளிச்சம் உள்ளுக்குள்ளே வரணும் அப்படின்னா இந்த இடத்துல நம்ம விண்டோ வச்சா அப்படின்னா தான் நம்மளுக்கு உள்ளுக்குள்ளே வரும். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பார்க்கும்போது தெரியும் பக்கத்து வீடு அந்த பக்கத்தில் இருக்குது. ஸோ உங்களுக்கு ஸ்பேஸ் கொஞ்சம் கொடுத்து அந்த இடத்துல நம்மளுக்கு பால்கனி ஒன்று கொடுத்துருக்காங்க. நான் மேலே போய் பார்க்கலாம். ஆனால் அந்த மாதிரி ஆஃப்செட் கொடுக்கறதுனால உங்களுக்கு வெளிச்சம் உள்ளே ஊடுருவுது. இதில் உங்களுக்கு வெளிச்சம் பாருங்கள், இங்கேருந்து வர வெளிச்சம் உங்களுக்கு நேச்சுரல் லைட்டே வந்து வீட்டுக்குள்ளே நல்லா இருக்குது பாருங்கள். ஆனால் டோக்கியோவில் வந்து பார்த்திங்கன்னா இதுதான் பெரிய பிரச்சனை, உங்களுக்கு நேச்சுரல் லைட்டிங்கே வந்து இருக்காது நிறைய வீட்டில். அதுக்கடுத்து இது வந்து கிரவுண்டு ஃப்ளோர் ஹீட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஃபுல்லாக வந்து கேஸில் உங்களுக்கு காயில் காயிலாக போயிட்டுருக்குது. ஃப்ளோர் ஹீட்டர் வந்து நம்மளுக்கு இங்கே கொடுத்துருக்குறாங்க. இப்போ இந்த இடத்துல நம்மளுக்கு ஒரு விண்டோ, நல்லா ஒரு பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க. அங்கேயுமே வந்து ஒரு மேலே ஒரு பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க. ஸோ ஹை ரூஃப் வந்து பாருங்கள், இது கொஞ்சம் பார்க்குறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். டிப்பிக்கல் வீடுகள் அப்படின்றத விட பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். ஆனால் நெகட்டிவிட்டி இதில் இருக்குது என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏசி வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் நிற்காது, நிறைய வந்து வேஸ்ட்டாக போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் அதுதான் அதில் இருக்கிற ஒரு டிஸ்அட்வான்டேஜ். ஸோ நம்ம அப்படியே இங்கே வந்தோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து இந்த ஏர் கண்டிஷனருக்கு நான் அவு இது வந்து அவுட்டோர் யூனிட் நான் இங்கே வந்து செட் பண்ணியிருக்கேன். ஸோ இங்கே வந்து நம்மளுக்கு மேலே வந்து நல்ல வுட் டெக்ஸ்சர் நம்மளுக்கு போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இடத்துல நம்மளுக்கு இந்த துணி காய வைக்கிறதுக்கு கொள்றதுக்கு இதெல்லாம் வந்து நம்மளுக்கு இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம இது ஹைட் அட்ஜஸ்டபுளும் பண்ணிக்கலாம், எவ்வளோ ஹைட் வேணும் அப்படின்றத நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இதில் வந்து நாலு கம்பி நீங்கள் போட்டு வந்து பயன்படுத்தலாம். தாராளமாக ஒரு ஃபேமிலிக்கு நாலு பேர் இருக்கிறோம் அப்படின்னும் போது தாராளமாக இதுவே வந்து போதுமானது தான். ஸோ இங்கேருந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா நம்ம கீழே இன்னுமே வந்து நம்ம கார் பார்க்கிங் வந்து பார்த்திங்கன்னா அது வரைக்கும் இருக்குது. வியூ வந்து பாருங்கள், நல்ல ஒரு வியூ. அது இல்லாமல் இது வந்து டி ஜங்ஷன் மாதிரி, நம்ம வீடு நேர்குத்தில் வராது. பட் ஆனால் நீங்கள் ஸ்ட்ரைட்டாக கார் எடுத்துகிட்டு வந்து அப்படி முன்னாடி பார்க் பண்ணலாம். நல்ல ரோடு வந்து ரொம்ப பெரிய ரோடு, அது ரொம்ப முக்கியம். நம்ம வீட்டுக்கு யாருன்னா சொந்தக்காரங்க யாருன்னா வந்தாங்கன்னா அங்கேயே பார்க்கிங் இருக்குது, அந்த பார்க்கிங்கில் அழகாக வந்து விட்டுக்க முடியும். ஸோ அந்த மாதிரியான பெனிஃபிட்ஸ் வந்து இந்த வீடு இருக்கிற லொக்கேஷனில் உங்களுக்கு நல்லா இருக்குது. ஸோ நிறைய விஷயங்கள் நான் யோசிச்சு யோசிச்சு பார்ப்பேன். நம்ம வீட்டிலேருந்து காய்கறி பதார்த்தம் ஏன்னா வாங்கணும் அப்படின்னா இங்கேருந்து சூப்பர் மார்க்கெட் ரொம்ப பக்கத்துலேயே இருக்குது. நீங்கள் எதுக்கும் சைக்கிள் எடுத்துகிட்டு கூட போகணுன்னு அவசியம் கிடையாது, நடந்து போனீங்கனாலே எல்லாத்தையுமே வாங்கிட்டு வந்துடலாம். ஸோ இப்போ நம்ம வந்து மேலே இருக்கிற செகண்ட் ஃப்ளோர் ஃபுல்லாக பார்த்தாச்சு. வாங்க அப்படியே நம்ம வந்து தேர்ட் ஃப்ளோருக்கு வந்து போவோம். ஸோ இதுவுமே படிக்கட்டு கொஞ்சம் ஸ்டீப் தாங்க, எல்லாமே இங்கே படிக்கட்டு அப்படி தான். அப்படியே நம்ம மேலே வந்தோம் அப்படின்னா இங்கே ஒரு ரூம் இருக்குது. நான் ஃபோர் எல்டிகேன்னு சொன்னேன், கீழே ரெண்டு ரூம் பார்த்தீங்க. ஸோ இங்கே ஒரு ரூம், இது மூணாவது ரூமு. இந்த ரூமுமே சைஸ் ஒரே சைஸ் தான். அதே மாதிரி உங்களுக்கு ரெண்டு விண்டோ உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நேச்சுரல் லைட்னிங்கே இந்த இடத்துல எப்படி இருக்குது அப்படின்றத நீங்கள் பாருங்கள். ஏசி வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல உங்களுக்கு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. ஓகே, இந்த இடத்துல இங்கே ஒரு கபோர்டு இருக்குது. ஒருவேளை பூஜை எதனா பண்ணோம் அப்படின்னா இந்த இடத்துல பண்ணிக்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கோம். இது வந்து படிக்கட்டுலேருந்து ஏறி வரோம் இல்லைங்களா, அந்த ஸ்பேஸை வந்து அப்படியே எஃபெக்டிவாக வந்து யூட்டிலைஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா, இதுக்கு மேலே இன்னொரு ஃப்ளோர் இருந்ததுன்னா படிக்கட்டு இப்படி சுற்றி மேலே ஏறி இருந்திருக்கும். அந்த இடத்த வந்து இவங்க அப்படியே யூஸ் பண்ணிட்டாங்க. இந்த இடத்துல கபோர்டு நம்மளுக்கு சிறப்பாக போட்டு கொடுத்துருக்காங்க. அப்படியே நம்ம இந்த ரூம் போனோம் அப்படின்னா இதுதான் வந்து மாஸ்டர் பெட்ரூமு. இந்த மெஸ் ரூமில் போனீங்க அப்படின்னா இந்த இடத்துல உங்களுக்கு நீங்கள் ட்ரெஸ் எல்லாம் மாற்றுறது கொள்வது வந்து இங்கேயே நம்ம வந்து பண்ணிக்க முடியும். ஸோ இது எல்லாமே வந்து நீங்கள் ஹைட் அட்ஜஸ்டபுளாக கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ அந்த ஹைட்டுக்கு வந்து இங்கே இந்த பின் மாதிரி இருக்குது பாருங்கள், நீங்கள் வந்து ஹைட்டை வந்து மாற்றிக்க முடியும். ஸோ இது வந்து நம்மளுக்கு மொத்தமாக இந்த கோட்டை எதனா மாட்டணும் அப்படின்னா கூட அழகாக இங்கே நம்ம மாட்டிக்கலாம். ஸோ இதுவுமே வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு வால்பேப்பரை கொடுத்து ஃபுல்லாக ஒயிட்டாக இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரென்ஷியேட் பண்ணி காட்டியிருக்காங்க. ஸோ அடுத்தது இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இருக்கிறதுலே பெரிய பெட்ரூம் நம்ம வீட்டுது, எட்டு ஜோ அப்படின்னு சொல்லுவாங்க. ஓரளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஸ்பேஷியஸாக இருக்கிற ரூம் தான். ரெண்டு பேருக்கு வந்து தாராளமாக போதும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இந்த இடத்துல நம்மளுக்கு ஒரு விண்டோ இருக்குதுங்க. அதே மாதிரி அந்த பக்கமும் நம்மளுக்கு ஒரு விண்டோ இருக்குது. அந்த விண்டோ எல்லாம் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஓப்பன் பண்ணிக்க முடியும். உள்ளே இருந்தே வந்து இந்த மாதிரி நீங்கள் ரொட்டேட் பண்ணிங்க அப்படின்னா கொஞ்சமாக நீங்கள் ஓப்பன் பண்ணிக்க முடியும். பக்கத்து வீட்டுக்கும் இதுக்கும் டிஸ்டன்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்குது இல்லைங்களா. ஸோ அதனால் இந்த மாதிரியான ஒரு ப்ராடக்ட்டுங்களெல்லாம் நிறைய டெவலப் பண்ணியிருப்பாங்க. நான் என்னோடய காணொலி நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக இதெல்லாம் நீங்கள் எப்பயோ பார்த்துருந்துருப்பீங்க. இது ஒன்றும் புதுசு இல்லை என்னோடய இந்த சேனலில். அதுக்கு அடுத்தது இங்கேயுமே எல்லா ரூமுக்கும் ரெஃப்ரெஷ்னர். இது வந்து பார்த்திங்கன்னா மெஷ்ஷு மாதிரி நீங்கள் டோர் ஓப்பன் பண்ணி விட்டிங்கன்னா கூட தாராளமாக வந்து காற்று ஓரளவுக்குள்ளே வரும், பூச்சை தடுக்கிறதுக்காக கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இடத்துல நம்மளுக்கு இன்னொரு ஒரு பால்கனி இருக்குதுங்க. இந்த ஒரு பால்கனி இருக்குது. நான் சொன்னேன் இல்லைங்களா, கீழே இருந்து இதுக்கு வெளிச்சம் வரத்துக்காக. இப்போ நம்ம வீடு இங்கே வரைக்கும் இருக்குதுன்னு வச்சுக்கலாமே, பக்கத்து வீட்டுக்கும் இதுக்குமே டிஸ்டன்ஸ் கம்மியாக இருக்குது. அப்போ வெளிச்சம் உள்ளே ஊடுருவாது. அந்த வெளிச்சத்தை ஊடுருவணும் அப்படின்றதுக்காகவே இந்த மாதிரி வந்து <coughs> பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதனால் நம்மளுக்கு இது மூலியமாக சன்லைட்டு உள்ளே போயிட்டு நம்மளுக்கு போய் சேருது. ஓகேங்களா. ஸோ இங்கேருந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஸோ நம்ம கீழே இருக்கிற பால்கனி, ஸோ மேலே இருக்கிற இந்த வுட் டெக்ஸ்சர் ஃபினிஷு. ஸோ மொத்தமே வந்து பாருங்கள், பைப்பிங் ரூட்டிங்லாம் எவ்வளோ அழகாக போட்டு எடுத்துகிட்டு வந்து தண்ணிங்க கீழே வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. ஓகேங்க, நம்ம ஓவரால் வீடு வந்து பார்த்திங்கன்னா இப்படி ஒரு வீடு தான். உங்களுடைய கருத்துக்கள் எதனாவது இருந்ததுன்னா கருத்துரை பகுதியில் தவறாமல் பதிவு பண்ணுங்கள். அடுத்த ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கலாம்.